இந்த மத்திய அரசு இந்த குழு ஒன்று அமைச்சிருக்காங்க.
மத்திய அரசு செயல்பாடுகள்.
அதாவது மணிப்பூர் கலவரத்துக்கெல்லாம் ஒரு குழு அனுப்பாம இப்ப இந்த நாற்பத்தொரு பேர் இறந்தவொடனே உடனடியாக நிர்மலா சீதாராமன் அந்த இவங்கெல்லாம் வந்து இந்த அஹ், நடிகை ஹேம மாலினி இவங்கெல்லாம் அனுப்பி ஒரு குழு ஒன்று அனுப்பி இது பண்ணால இது சரியான
இல்ல இல்ல நிதி அமைச்சரும் அவரு மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களும் வந்தது பிரதமர் அனுப்பி தான் வந்தாங்க. அவர்கள் வந்து விட்டு ஒன்றும் அவர்கள் அதில் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் வந்து ஒன்றும் எந்த ஒரு மற்றவர்கள் போல் இல்லாமல் அவர்கள் சரியாகத்தான் பேசிவிட்டு சென்றார்கள்.
இந்த குழு அவசரம்.
பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு வந்ததுதான் உண்மையிலேயே பழனிசாமிக்கு இணையாக பாஜகவும் அரசியல் செய்வது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது. தூத்துக்குடி சம்பவத்தப்ப இந்த மாதிரி எந்த குழுவும் வரல, கரெக்டா? தூத்துக்குடி சம்பவத்தப்ப எந்த குழுவுமே வரல. அங்க பதிமூணு பேர் உயிர்களை ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் என்று அவர்கள் போராடியது போது எவ்வளவு பெரிய கலவரங்கள் ஏற்படுத்தி அங்க அவங்க பதிமூணு பேர் உயிர்களை காக்கை குருவி சுட்டு மாதிரி சுட்டு போட்டப்ப ஒன்றும் இந்த குழுவெல்லாம் வரல. ஆனா அந்த குழுவில் வந்தவர்கள் பேசியது பழனிசாமிக்கு இணையாக இருந்தது. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. அதில் வந்தவர்களே கும்பமேளா மரணங்கள் போது என்ன கருத்து சொன்னார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும். இப்ப ஒன்றும் ஊடகங்கள் பத்திரிகைகள் மூலம் எல்லா செய்திகளும் உலகத்துல எங்க எது நடந்தாலும் உடனே பட்டி தொட்டியெல்லாம் சென்றடையுது. அதனால தயவு செய்து இந்த கொடிய துயரத்தை மரணத்தை அரசியலாக்காமல் இது போன்ற கொடுமையான சம்பவங்கள் ஓர் உயிர் கூட நமது அரசியல் கட்சிகள் சார்பாக கூட்டங்களோ மாநாடுகளோ ஊர்வலங்களோ கண்டன ஆர்ப்பாட்டங்களோ நடைபெறும் போது ஏற்படாமல் கட்சிகளும் சரி காவல்துறையும் இதை வருங்காலத்தில் கையாள வேண்டும். அதுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இதை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேண்டுகோள்.
இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டாங்க.
இல்லை, இப்போ நீங்களாம் வந்தீங்கன்னா ஒரு கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா வேலையில் வருவீங்க, அங்கே இறங்கி அங்கே பேசுவீங்க. இவர் வந்து அந்த விமான நிலையத்துலேருந்து அப்படியே அந்த ரோடு ஷோ நடத்தி அது முன்னாடி ஒரு ஐநூறு பேர் ஆறு ஆயிரம் பேர்த்த அப்படியே ஆட விட்டு வெயில்ல இவர் ஏசியில் வண்டியில் உட்காந்துட்டு அப்படியே சொகுசாக வர்றாரு. அது அது எந்த விதத்தில் நியாயம்? அது
இல்ல இல்ல எல்லார் வேன்கள்லயும் ஏசி தான் இருக்கு.
இல்லை, வேற எந்த அரசியல் கட்சியும் அதான் மோடி யாருமே.
நான் இல்ல இல்ல உண்மையை சொல்லல, இப்ப நான் போற வேன்லயும் ஏசி தான் இருக்கு. நாங்கள் மக்களை சேர்ந்து கண்ட உடனே அந்த கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி வேன்ல வெளில வர்றதோ இல்ல இறங்கி அவர்களை பார்க்கும்போது நடக்கும். பட் அவர் புதிது தானே. அவர் வந்து திரை உலகத்துல நல்லா அனுபவம் பெற்றிருந்தாலும் அரசியலுக்கு அவர் புதியவர். இன்னொன்று அவரை சுத்தி இருப்பவங்களும் ஒன்றும் நான் குறை சொல்லணும்னு சொல்லல, நிறைய பேர் அவர்களுக்கு அது தெரிந்தவர்கள் தான். யாருக்குமே அரசியல் ரீதியான அனுபவம் இல்லாத காரணத்தினால் நடந்த ஒரு பிழை தானே தவிர இது வந்து அவங்களுக்கும் ஒன்றும் ஒரு அதை வந்து தெரிந்து செய்தார்கள் என்று சொல்ல சொல்வதற்கு இல்லை.
ஆனால் திரு Vijay அவர்கள் அன்றைக்கு அவருடைய வீடியோ வந்தப்ப அது உண்மையாவே நமக்கெல்லாம் பாக்குறப்ப கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அது தார்மீக பொறுப்பேற்றுக்கணும் தவெக. அதை விட்டு விட்டு அவர்கள் இதுல சதி இருப்பது போல பேசுவது, யாரோ அவரை தவறாக அவரது சட்ட வல்லுநர்களோ இல்லை அவரை சேர்ந்தவர்களோ அறிவுஜீவிகள்லாம் இருப்பாங்கல்ல, அதுல நிறைய பேர், அவர்கள் நீங்க வந்து இதுல தார்மீக பொறுப்பேற்றால் இது உங்கள் நீங்கள் பழியை ஏற்றுக்கொண்டது போல ஆகிவிடும், இது வழக்குல பாதிக்கும்னு சொல்லியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. இது வந்து என்னுடைய கருத்து தான். அதை பார்த்ததும் அதுதான் நீதிமன்றமே அதனாலதான் இவ்வளவு கண்டனங்களை தெரிவிக்கின்ற அளவுக்கு சென்றிருப்பதாக நான் நினைக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.